Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு typist versus typist and steno typist, ஓகேவா? ஸோ இதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வேறு மாதிரி இருந்தது, steno டைப்பிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஃபில்லிங், ஓகேவா? ஃபில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருந்தது. அதாவது மெத்தட் ஒன்று தான். ஓகே, ஸோ இருக்கக்கூடிய ஆட்கள் டைப்பிங் முடித்தவங்க எண்ணிக்கை, steno டைப்பிஸ்ட் முடித்த எண்ணிக்கை, முடித்த ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை, இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு மெத்தடில் இருந்தது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த வருஷம் இதே மாதிரி இருக்குமா, இல்லை இனிமேல் வரக்கின்ற வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா steno டைப்பிஸ்ட்டு எந்த மாதிரி ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது இதனுடைய ஹைலைட் என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக மார்க் எடுத்தவங்களுக்கு steno டைப்பிஸ்ட் கிடைக்குமா, ஓகேங்களா? கம்மியாக மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா steno டைப்பிஸ்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய சுருக்கம். ஓகேவா? ஏன்னா எவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா steno டைப்பிஸ்ட் அப்படின்னா கம்மி மார்க்குக்கும் கிடைச்சி இன்னும் நிறையா மெத்தடாலஜி மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, steno டைப்பிஸ்டில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்க்கலாம், இந்த வருஷமும் அதே மாதிரியே வருமா இல்லை புதுசாக ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு தேவையான கொஷின் பேங்க் தேவைன்னா நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்லேயே கால் ஃபோன் நம்பர் கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். மேலே தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கொஷின் பேப்பர் கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். All all subject all subjects question papers and answer keys பிடிஎஃபாக உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது டெலிகிராம்லேயோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்கி நீங்களே என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கான டெஸ்ட் ஷெடியூலும் நாங்கள் என்ன பண்ணிடுவோம், தந்துடுவோம். ஓகேவா? சரி, ரைட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா group four two two A இந்த எக்ஸாம்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு உங்களுக்கு school books full and full school books கவரான study materials வேணும் அப்படின்னா, ஸோ நம்ம இன்ஸ்டியூட் நீங்கள் மேலே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓ Tamil old book, Tamil new book, general studies all subject புக்ஸாக நாலு புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஒன் லைனராக கொஸ்டின் வித் ஆன்சராக இருக்கும். ஃபுல் புக்கும் கொஸ்டின் வித் ஆன்சராக இருக்கும். புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃபாக இருக்கும், அதனால் படிக்க முடியாது, படித்தாலும் மைண்டில் நிற்காது. பட் நம்ம புக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு அப்படியே கொஸ்டின் வித் ஆன்சராக நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், கன்வெர்ட் பண்ணி புக்காக போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக படிச்சிடலாம். அதேமாதிரி ரிவிஷன் அதோட ஸ்பீடாக பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ எல்லா விதத்துலையுமே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா புக் ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புக் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ புக்கு தேவைன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ப கால் பண்ணி கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதனுடைய சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக வைக்கிறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் டைப்பிஸ்ட் அப்படிங்கும்போது ஸோ எப்படி எப்படிலாம் முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ டைப்பிஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா லோயர் இருக்கலாம், இதுவும் லோயர் இருக்கலாம், அல்லது இது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் இருக்கலாம், இது வந்து பார்த்திங்கன்னா லோயர் இருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இது லோயர் இருக்கலாம், இது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் இருக்கலாம், அல்லது ரெண்டுமே என்ன பண்ணலாம் ஹையர் இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் இருக்குது. ஓகே, இது வந்து டைப்பிஸ்ட்டு. இந்த டைப்பிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்பர் ஒன் எலிஜிபிள் வந்து பார்த்திங்கன்னா போத் ஹையரு, அதுக்கப்புறம் தமிழில் ஹையரு, இங்கிலீஷில் லோயரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் லோயரு, இங்கிலீஷில் ஹையர், இது மூணு தான் எலிஜிபிள். போத் லோயர் வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. புரியுதுங்களா? டைப்பிஸ்ட்டு பொறுத்தவரையிலும் tnpscயில் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் இருக்குது. ஓகேவா? சரி, ரைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எலிஜிபிள் இருந்தாலுமே நம்ம tnpscயில் எடுக்கிறது யாரை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் எடுக்கிறாங்கன்னா இந்த போத் ஹையர் மட்டும்தான் அவங்க எடுக்கிறாங்க. புரியுதுங்களா? போத் ஹையர் மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க எடுக்கிறாங்க. ஓகேவா? இந்த போத் ஹையர் மட்டும்தான் எடுக்கிறாங்க. மற்ற கேட்டகரியிலாம் என்ன பண்ணுறதுல அவங்க எடுக்கிறதில்ல. ஏன்னா போத் ஹையரே காம்படிஷன் இருக்கிறதுனால அதுலேயே ஃபில் ஆயிடுது. ரைட்டா? அப்போ எலிஜிபிள் இருந்தும் ஒன் ஹையர் ஒன் லோயர் என்ன பண்ணுறதுல டைப்பிஸ்டில் எடுக்கிறதில்ல. எலிஜிபிள் இருந்தும் எலிஜிபிள் தான் அவங்க tnpsc ரூல்ஸ்லேயே இருக்குது. ஒன் ஹையர் ஒன் லோயர் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் இருக்குது, போத் லோயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ரைட்டா? ஆனால் ஏன் அவங்க எடுக்கிறது இல்லை அப்படின்னா காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹையர்லேயே பலமாக முடிஞ்சிருது. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போத் ஹையர்லேயே எடுத்துகிட்டு முடிச்சிடுறாங்க. ஒன் ஹையர் ஒன் லோயருக்கு என்ன பண்ணுறதில்ல கிடைக்கிறதில்ல. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ அப்படியே steno டைப்பிஸ்ட்டுக்கு வாங்க. ஓகேங்களா? stenoக்கு நீங்கள் வந்தாலும் steno டைப்பிஸ்ட் வந்தாலும் சேம் அதே தான். ஓகேங்களா? அவங்க என்ன நம்ம எப்படி முடிக்கலாம், steno டைப்பிஸ்ட் வந்தாலும் நம்ம எப்படி இதை முடிக்கலாம், தமிழும் சரி இங்கிலீஷும் சரி. ஓகேவா? லோயரு லோயர் முடிக்கலாம், அதேமாதிரி ஹையரு லோயர் முடிக்கலாம், லோயரு ஹையர் முடிக்கலாம், ரெண்டுமே சீனியர் அதாவது ஹையர் முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா steno டைப்பிஸ்ட்டும் டைப்பிஸ்ட் மாரி தான். எப்படி இப்படி இப்படி தான் இதுவும் முடிக்க முடியும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா steno டைப்பிஸ்ட் பொருளும் ரெண்டு லோயர் கூட விடுங்க. ஓகேங்களா? ரெண்டு லோயர் விடுங்க, எடுத்துருங்க. ரைட்டா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையரு ஒரு லோயரு, அதாவது தமிழில் ஹையரு இங்கிலீஷில் லோயரு, அல்லது இங்கிலீஷில் தமிழில் லோயரு இங்கிலீஷில் ஹையரு, அல்லது போத் ஹையரு, ரெண்டுலேயுமே சீனியர் முடிச்சவங்க என்ன பண்ணுறாங்க எலிஜிபிளாக இருக்கிறாங்க. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ இது ஊரில் என்னாச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ steno டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு வேகன்சிஸோ எழுநூறு வேகன்சிஸோ எட்நூறு, போன தடவை ஆயிரம் வேகன்சிஸ் விட்டுருந்தாங்க. ரைட்டுங்களா? சரி, ரைட்டு. அப்படி விட்டுருந்தாங்க. இப்போ இது என்ன stenoவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் இயர் வரல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்குள்ளே தான் இருந்தாங்க.
ஓகேங்களா? steno வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹையர் steno வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹையர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வரலுமே ஒரு ஆயிரம் பேருக்குள்ளே தான், ஆயிரமே அதிகம், ஆயிரம் பேருக்குள்ளே தான் இருந்தாங்க. ஓகேவா? ஆனால் போன தடவை வேகன்சிஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரம் வேகன்சிஸ் steno இருந்துச்சு. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ என்னாச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது போத் ஹையர் கம்மியாக தான் இருந்தாங்க. அதனால் என்ன ஆகிப்போச்சுன்னா ஒரு ஹையரு ஒரு லோயரு இருந்தவங்களே என்ன பண்ணாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணி steno என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. புரியுதுங்களா? ஆமாம், போத் ஹையர் வந்து கம்மி மார்க்கே இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துட்டு அது போக மீதி இருக்கிற சீட்டுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு ஹையரு ஒரு லோயரு, அதாவது தமிழ் ஹையர் முடித்தவங்க இங்கிலீஷ் லோயர் முடித்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தமிழ் ஹ லோயரு இங்கிலீஷ் ஹையர் முடித்தவங்களுக்கு என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. அது எதனால் அப்படின்னா போத் ஹையர் முடித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வரலும் கம்மியாக இருந்ததுனால கொடுத்தாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போத் ஹையர் இருக்குது பார்த்தீங்களா, steno போத் ஹையர். ஓகேங்களா? போத் ஹையர் steno வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் பக்கமாக முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வருது. புரியுதுங்களா? போத் ஹையரே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் பக்கமாக முடிச்சிட்டாங்க இப்போ இந்த இயரே. ஓகேவா? இந்த இயரே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட்டில் எவ்வளோ முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அடுத்த group four வரும்போது பிப்ரவரிக்குள்ளே எவ்வளோ பேர் முடிக்க போகிறாங்க அப்படின்னா அடுத்த தடவைலாம் என்ன டபுள் மடங்கு ஆயிரம் போல் தெரியுது. இப்போ வந்து இந்த எக்ஸாமுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூறு steno கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? நானூறு வேகன்சி steno கொடுத்துருக்குறாங்க. இப்போ முடிச்சிருக்கிறது எவ்வளோ பேர் முடிச்சிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் போத் ஹையரே முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ தகவல் வந்துருக்குது. ரைட்டா? அப்படிங்கும்போது இப்போ எவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹையர் ஒன் லோயர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, ஒன் ஹையர் ஒன் லோயர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இனிமேல் கிடைக்குமாங்கிறது டவுட் தான். புரியுதுங்களா? அவங்களுக்கு இனிமேல் கிடைக்குமாங்கிறது டவுட் தான். ஏன்னா போன தடவை வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேருக்குள்ளே தான் இருந்தாங்க போத் போத் ஹையர் முடிச்சவங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி முந்நூறு பேராக வந்துட்டாங்க போத் ஹையர் முடிச்சவங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹையர் ஒன் லோயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது டவுட்டு தான். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா both higher both higher steno முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இனிமேல் கிடைக்கும். அதாவது டைப்பிஸ்ட்டுக்கு என்ன நிலமை வந்துச்சோ, புரியுதுங்களா? டைப்பிஸ்ட்டுக்கு என்ன அது, டைப்பிஸ்ட்டுக்கும் பெஸ்ட் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ முடிச்சவங்க அதிகமாக இருந்தாலும் என்ன ஆகி போச்சு, போத் ஹையருக்கு மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்குது. அதே ஒரு நிலமை என்ன ஆகி போச்சு அப்படின்னா இப்போ steno வுக்கும் வந்து வர ஆரம்பிக்க போகுது இந்த வருஷத்துலேருந்து. ஓகேங்களா? ஏன்னா போத் ஹையர் வந்து அதிகமாகிடுச்சு, போத் ஹையர் முடிச்சவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாகிட்டாங்க. இப்போ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு. இது பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணால் கூட ஒரு இன்னும் ஒரு இரநூறு இருந்தால் கூட ஒரு ஆறுநூறு வேகன்சிஸாக வரலாம்.
ஓகேங்களா? அறுநூறு வேகன்சிஸாக வரும்போது உங்களுக்கு போத் ஹையர் முடிச்சவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் இருக்கிறாங்களா? ரெண்டாயிரத்தி முந்நூறு பேரில் எவ்வளோ பேர் ஓகே நல்ல மார்க்கோடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுநூறு பேர் நல்ல மார்க்கோடயே ஸ்கோர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜ பார்டரில் பாஸ் பண்ணால் கூட என்ன பண்ணிடுவாங்க, போத் ஹையர் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா போத் ஹையர் மாரி கொடுக்குறாங்களோ, போத் ஹையருக்கு மட்டும் கொடுக்குறாங்களோ, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா stenoவுக்கும் இனிமேல் போத் ஹையருக்கு மட்டும் தான் கொடுக்கக்கூடிய நிலமை இந்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இந்த வருஷத்துலேருந்து அது ஸ்டார்ட் ஆகும். அடுத்த வருஷம்லாம் சொல்லவே தேவையில்ல. இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து டபுள் மடங்கு ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் டபுள் டபுள்னு போயிட்டு டைப்பிஸ்ட் மாதிரியே வந்துடுவாங்க. அதனால இந்த வருஷத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹையர் ஒன் லோயருக்கு நம்ம கிடைக்குமான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். போத் ஹையருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மார்க் எடுத்தாலும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ்லாம் நல்லா வந்துருச்சு அப்படின்னா போத் ஹையராக எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோ மார்க் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டவுட் தான். புரியுதுங்களா? அதனால் ஏன்னா காம்படிஷன் பலமாக இப்போ ஆகிட்டு இருக்குது. ஓகேவா? டைப்பிஸ்ட் மாரி இப்போ steno டைப்பிஸ்ட் போயிட்டு இருக்குது, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த நிலமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.